வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ பிக் பாஸ் போட்டியாளர்களுக்கு வந்து கமலஹாசன் ஒரு விருந்து வச்சு அசத்தி இருக்காரு. இந்த பிக் பாஸ் அந்த கப்பெல்லாம் குடிச்சது கொடுத்ததுக்கப்புறம் இவங்க அர்ச்சனாலாம் கொஞ்சம் லேட்டாக வந்திருக்காங்க. அர்ச்சனா, கூல் சுரேஷ், Dinesh, Vishnu இவங்கெல்லாம் லேட்டாக வந்திருக்காங்க. பட் மற்றவங்களாம் உட்காந்து சாப்பிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஸோ இது வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயம் தான். ஏன்னா இது ஒரு பெரிய விஷயம். கமலஹாசன் அவர்கள் வந்து ஜென்ரலாக அவங்க பிக் பாஸ் டீம் தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க டின்னருக்கு. இந்த முறை வந்து கமலஹாசன் வந்து எல்லாருக்கும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ரொம்ப ஹைலி என்ன சொல்றது, highly non veg food arrange பண்ணியிருக்காரு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இதில் இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னா, கமலஹாசன் அவர்களுக்கு வந்து இது ஒரு புதிய விஷயம் இல்லை, நிறைய விஷயங்கள் இது மாதிரி பண்ணியிருக்காரு. இது அவரோட அந்த விக்ரம் படத்துக்கு கூட அந்த மாதிரி ஒரு விருந்து வச்சார், எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் அதை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதுபோல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கமலஹாசன் அவர்களுக்கு விருந்து என்பது கைவந்த கலை. நிறைய இடங்கள் பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. இங்கே கானா பாலா இவங்கெல்லாம் அனன்யாலாம் உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா Vichitra உட்காந்துருக்காங்க, மணி உட்காந்துருக்காரு, மணி இல்லை Vishnu உட்காந்துருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் அர்ச்சனாவை மட்டும் காணவில்லை. ஏன்னா அர்ச்சனா வந்து அப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க உள்ள, அதனால கொஞ்சம் லேட்டாக வந்து சாப்பிட்டாங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்கே ஒரே பாட்டு, கூத்து, டான்ஸ் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து நம்ம ஏ கே சேகர்னு சொல்லிட்டு இவர் ட்விட்டரில் அர்ச்சனா ஃபேண்டம் வச்சிருக்காரு. அவர் கூட வந்து அங்கே டான்ஸ் ஆடுறார் Maya கூட அப்படிங்கிறது கூட ட்விட்டரில் கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். பட் இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, கமலஹாசன் அவர்கள் வந்து எப்பவுமே ஒரு த்ரில்லிங்கான ஒரு விஷயத்தை போய் அதாவது ஒரு ஷாக் கொடுத்துட்டே இருப்பார். ஸோ இந்த விருந்து வந்து பயங்கரமான ஒரு விருந்தா எல்லாருக்குமே இருந்தது அப்படிங்கிறது தான். இதில் வந்து அது வெஜ் நான்வெஜ் ரெண்டுமே இருந்தாலும் நான்வெஜ்ல வந்து எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு இந்த விருந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுக்காக ஒரு ஸ்பெஷல் இடம் பிக் பாஸ் அந்த செட்டுக்கு பின்னாடி ஒரு அரேஞ்ச்மெண்ட். இது ஏற்கனவே வந்து பிக் பாஸ் டீம் வந்து பண்ணியிருக்காங்க, பண்ணி தான் அதை பண்ணுறாங்க. ஸோ அவங்க பண்ண விஷயம்தான் இது. ஸோ ரொம்ப நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு. ஸோ இது வந்து உள்ளே என்ட்ராகும்போது Jovika, சரவணா, விக்ரம் எல்லாரும் அவரை வணங்குகிறார்கள். அதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ரொம்ப என்ன சொல்றது, ஒரு எல்லாரும் சரி உட்காரு உட்காருங்கன்னு எல்லாரும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரையும் ஒரு ரவுண்ட் பார்த்துட்டு வர்றாரு. இங்கே சைடில் எல்லாம் உட்காந்துருக்காங்க, ஆப்போசிட்ல உட்காந்துருக்காங்க. இந்த உணவு முறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப அழகாக அழகாக சாப்பிட வச்சிருக்காரு எல்லாரையும். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வீட்டை விட்டு கிளம்பி போனாங்க. பட் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, Archana வந்து கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க அந்த இடத்துக்கு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் அங்கே நிறைய ஃபோட்டோ ஷூட்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, அவங்க ஃபேமிலி எல்லாருமே இங்கே வந்து சாப்பிட்ருக்காங்க. பட் எல்லாரும் அதுக்கப்புறம் ரொம்ப லேட்டாக வந்து தான் சாப்பிட்ருக்காங்க. ஸோ டைட்டில் வின் பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து ரொம்ப பிஸி ஆகிட்டாங்க அந்த இடத்துல. ஸோ அது இந்த டைட்டில் கிடைச்ச சந்தோஷம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அதை ஷேர் பண்ணுறது, ஃப்ரெண்ட்ஸ் அங்கே வந்த ஃப்ரெண்ட்ஸு அவங்களோட ஃபேமிலி எல்லாத்தையும் ஷேர் பண்ணிவிட்டு ரொம்ப லேட்டாக வந்தாங்க. அதே போல் அந்த இவர் நம்ம கூல் சுரேஷ், Dinesh இவங்கெல்லாம் கூட அவங்களோடவே இருந்து லேட்டாக வந்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் கூட வந்துச்சு. ஸோ இதுதான் இப்போதைய நிலவரம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் Dinesh, கூல் சுரேஷ் ஆட்டம், பிராவோ, Vishnu இவங்கெல்லாம் வந்து அந்த அர்ச்சனாவோட டைட்டில் வின் பண்ணதை வந்து ரொம்ப கொண்டாடினாங்க அப்படிங்கிறது தான் செய்தி. ஏன்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய அவருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க கடைசி. ஏன்னா இவர் Dinesh வந்து நிறைய விஷயங்களுக்கு சண்டை போட்டாலும் அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் மாறிட்டாரு அப்படிங்கிறது தான் உண்மை செய்தி. ஸோ இதை பற்றி நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட்ல போடுங்க. ஸோ மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thank you all, bye to everyone.